செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 27 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு, வானிலை எதிர்பார்ப்பு, வரக்கூடிய நாட்களிலே வானிலை அமைப்பு எப்படி அமையும், மழை பொழிவு எப்படி அமையும், அணைகள் நிலவரம் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் இதுல பார்ப்போம். வானிலை அமைப்பு. நேற்றைக்கு ஒடிசா கடலோரம், ஒடிசாவின் வடக்கு எல்லையில மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதியில உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி கரை கடந்து உள்ளே மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தரை மீது ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் பகுதிகளில் இடைப்பட்ட பகுதியில் செயலிழந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் பிறகு பாகிஸ்தான் எல்லையோரம் சென்று ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்று சுழற்சியாகவோ, அதாவது தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாகவோ நீடித்துக் கொண்டிருக்கும். இது உள்ளே போனாலும் மீண்டும் ஒரு 31ஆம் தேதி மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காற்று சுழற்சி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அது பகுதியாக மாறும் அளவிற்கு 31ஆம் தேதி 30ஆம் தேதி வாக்கில 1ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் அது மழைப்பொழிவை தரும் வகையில வானிலை அமைப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா வானிலை மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, ஹேமாவதி ஹேரங்கி நீர்பிடிப்பு பகுதி, குறிப்பாக காவிரி அணைகளிலேயே கபினியை விட KRSக்கு கூடுதல் மழை, அதாவது நீ KRS நீர்பிடிப்பு பகுதிகளில் கூடுதல் மழை, KRS நீர்பிடிப்பு பகுதிகளை விட ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகளில் குறிப்பாக கர்நாடகாவோட வடக்கு பகுதி, கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு. இதன் காரணமாக ஹேமாவதி அணையிலிருந்தே தனியாக அதிலிருந்து மட்டுமே 1 லட்சம் கனஅடி வந்து கொண்டிருக்கிறது ஹேமாவதி அணையிலிருந்து KRSக்கு. இது இல்லாமல் நேற்றைக்கு கர்நாடகாவின் குடகு பகுதிகளில், அதாவது KRSக்கு நீர் தரக்கூடிய குடகு பகுதியிலையும் மழைப்பொழிவு, ஹேரங்கிலையும் நீர்வரத்து கூடியிருக்கிறது. ஆக இது ஹேரங்கி ஹேமாவதி இரண்டையும் சேர்த்தே 1,15,000 வருகிறது அணைக்குள்ள. அது இல்லாமல் குடகு பகுதியிலிருந்து ஒரு 15,000 20,000 வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 20,000 வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இவை எல்லாம் சேர்த்து KRS இருந்தே 1,50,000 கனஅடி திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் கபினிலிருந்தும் ஒரு 30,000 கனஅடி வரைக்கும் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவலாஞ்சில 15 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். நேற்றைக்கு முன்தினம் 19 18 சென்டிமீட்டர், நேற்றைக்கு கொஞ்சம் குறைவாக அவலாஞ்சில 15 சென்டிமீட்டரும், எமரால்டுல ஒரு 9-10 சென்டிமீட்டரும், 9 அல்லது 10, 9 சென்டிமீட்டர் இருக்கும். அடுத்து பார்சன் வேலியில ஒரு 10 சென்டிமீட்டரும், ஃபோர்த் மந்த் டேம்ல ஒரு, இதெல்லாம் வந்து பவானி சாகர் நீர்பிடிப்பு பகுதிகள், இதுல ஒரு 11 சென்டிமீட்டரும், ஃபோர்த் மந்த்ல 11 சென்டிமீட்டரும் மழை பொழிந்திருக்கும். ஆனால் நேற்று முன்தினம் பெய்த மழையை விட ஓரிரு சென்டிமீட்டர் குறைவாகத்தான் இருக்கும். அதாவது 19, 18 பெய்தது நேற்றைக்கு 15 குறைந்திருந்தாலும் மீண்டும் 19, 15, 19, 15 என்று தான் இருந்து கொண்டிருக்கும் வரக்கூடிய நாட்கள்லையும். பில்லூர் அணைக்கு 14,000 கண்ணாடி தண்ணீர், பில்லூர் அணையிலிருந்து பவானி சாகருக்கு 14,000 கண்ணாடி திறந்து விடப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு ஒரு 19,000 இருந்திருக்கும், அது சற்று குறைந்து 14,000 இருக்கு. மீண்டும் 19,000 மாறும், 14,000 மாறும். ஏற்ற இறக்கத்துடன் தான் இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து காற்று சாரல், தொடர் சாரல் காற்று, திடீர் திடீர் என்று கனமழை பொழிவு. இந்த திடீர் திடீர் என்று பெய்யக்கூடிய கனமழை பொழிவு தான் இந்த அவலாஞ்சில 15 சென்டிமீட்டர் கொடுத்திருக்கோம். இதை விட சற்று கூடுதல் மழை தான் அது வயநாடுல பொழிந்திருக்கும். அதாவது கபினி நீர்பிடிப்பு பகுதிகளில், அதாவது இதை விட கூடுதல் மழை கபினில நீர்பிடிப்பு பகுதியில் பொழிந்திருக்கிற காரணத்தினால கபினி அணையிலிருந்து ஒரு 25,000மோ எல்லாம் சேர்த்து ஒரு 1.5 லட்சத்துக்கு குறையாம கர்நாடக அணைகளிலிருந்து மேட்டூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பவானி சாகருக்கு 7,000, 8,000, 10,000 போய் 15, 19 போய் மீண்டும் 14,000 குறைந்திருந்தாலும் 10,000க்கு குறையாமல் தண்ணீர் பவானி சாகருக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் தொடர்ந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும். இறங்கினாலும் 8,000க்கு கீழே இறங்கினாலும் மீண்டும் 10,000 பவானி சாகருக்கு வந்து கொண்டிருக்கும். ஆக மேட்டூருக்கு 1,50,000 கனடியாகவும் பவானி சாகருக்கு ஒரு 14,000-15,000 கனடியாகவும் நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும். மேலும் அது ஆழியாறு நிரம்பி அது உபரிநீர் திறக்கப்பட்டிருக்கிறது. அமராவதி அணைக்கும் சாரல் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு பொழிந்து அணையை குறைக்காமல் அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல வால்பாறை பகுதிகளிலையும் மழைப்பொழிவு பொழிந்து பரம்பிக்குளத்திற்கு நீர்வரத்து கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தொடர்ந்து இந்த நிலை தொடரும் என்பதனால மேட்டூர் இன்றைக்கே 62 டிஎம்சி எட்டிடும். இன்றைக்கே 62, 63 டிஎம்சி எட்டிடும். பாக்கி 93க்கு இன்னும் 30 டிஎம்சி தான் பாக்கி. மூன்றே நாள்ல ஒரு நாள் ஒன்றுக்கு 11 டிஎம்சி, 12 டிஎம்சி, 13 டிஎம்சி எல்லாம் வரப்போகிறது. ஆக குறைந்தபட்சம் மூன்றே நாள்ல, குறைந்தபட்சம் ஒரு 3 நாள், அதிகபட்சமாக 5 நாள்ல மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு. 5 நாளுங்கிறது அதிகபட்சம், 3 நாள்லயே நிரம்பிடும். ஏன்னா 10 டிஎம்சி கிடைச்சாலே 3 நாளே 30 டிஎம்சி கிடைச்சிடும். ஆகவே இன்னமும் நிரம்புவதற்கு தேவை 30 டிஎம்சி. இந்த 30 டிஎம்சி 3 நாள்ல கிடைச்சிடும். கண்டிப்பாக இன்றைக்கு தேதி 27, 27ல ஒரு 10, 28ல ஒரு 10, 29ல 10, 30ஆம் தேதி மேட்டூர் முழு கொள்ளளவை எட்டிவிடும் கண்டிப்பாக.
ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் 31ஆம் தேதி எட்டும். கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு அன்றைக்கெல்லாம் உபரி நீர் திறக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும் மேட்டூரிலிருந்து. இந்த நிலையில காவிரியிலிருந்து, அதாவது மேட்டூரிலிருந்து காவிரியில ஆடிப்பெருக்கை கொண்டாடுவதற்காக ஒரு வாரத்திற்கு நாளை 28ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் ஒரு வாரத்திற்கு 5000 கனஅடி திறப்பதற்கு ஏற்கனவே ஒரு முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அந்த ஆணை தொடர்கிறது. இருந்தாலும் அதை மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. இந்த நிலை தொடர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மழைப்பொழிவு அதிகரித்து லட்சக்கணக்கான தண்ணீர் வந்து கொண்டிருக்கிற நிலையில அணை வந்து 30, 31ஆம் தேதி நிரம்பக்கூடிய நிலையில மாற்றி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் நீர் திறக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் மழைப்பொழிவை பார்ப்போம். நேற்றைக்கே சாரல் மழைப்பொழிவு ஆங்காங்கே கிடைத்தது. அதாவது ஒரு 2-3 நாட்களுக்கு தான் இந்த சாரல் மழைப்பொழிவு இருக்கும். அதற்கு பிறகு மிதமான மழைப்பொழிவாக மாறிடும். அதாவது 27, 28 இந்த 2 நாள் மட்டும்தான் கொஞ்சம் சாரல் மழைப்பொழிவாக இருக்கும். அது கூட சென்னை, திருவள்ளூருக்கு கொஞ்சம் மிதமான லேசான மழைப்பொழிவாக கூட மாறி பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலையில ஒரு சாரல் எட்டி இருக்கும். இது காரணம் எல்லாம் பாத்தீங்கன்னா வானிலை அமைப்பை பாருங்க, காற்றோட வரைபடத்தை பாருங்க, போக்குவரத்து வரைபடத்தை பாருங்க. மாலத்தீவு கிட்ட ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கும். இது என்னன்னா உயரழுத்தம், வெற்றிடம் கிடையாது, காற்றோட மேலடுக்கு. மேலடுக்குல அதிக காற்று குவிதல். அதாவது காற்று திசை மாறும் பொழுது ஒரு அதிக காற்று தேக்கம் ஏற்பட்டு ரைஸ் ஆகும். ரைஸ் ஆகும் பொழுது அந்த காற்று வந்து என்ன ஆகும்னா கடல் நீராவியை எடுத்து வராது. அந்த இடத்துல உள்ள காத்து கடல் நீராவியை, கடல் மேற்பரப்பிலே கடல் ஆவியை சுமந்து வரக்கூடிய காற்று என்பது மகாராஷ்டிராவிலையும் குஜராத்திலையும் கோவாவிலையும் கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் நுழைகிறதும் கடல் நீராவியை சுமந்து வரும் காற்று. ஆனால் கேரளாவில் கர்நாடகாவோட தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று கடல் நீராவியை சுமந்து வராமல் குளிர்ந்த காற்றாக வருகிறது. இந்த குளிர்ந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தை மழையாக மேகமாக மாற்றி மழையாக மாற்றுவதற்கு தேவை வெப்பம். அந்த வெப்பம் நேற்று பகலிலே அடித்த வெப்பம் தரைப்பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணித்து அதிகாலையில ஒரு சாரல் மழை பொழிவை கொடுத்திருக்கும் பாலக்காட்டு கணவாயில, அதுவும் உடுமலைப்பேட்டை, முக்கோணம், பொள்ளாச்சி தெற்கு பகுதிகளில். அதே போல வெப்பம் தீர்ந்ததும் அந்த வெப்பமானது தணிந்ததும் மழை நின்றுவிடும். மீண்டும் இன்றைக்கு காலை மழை வெப்பம் வந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் வந்ததும் மதியம் 12:30 மணிக்கு மேல், மதியத்திற்கு மேல் 1:30 2 3 மாலையில முன்னிரவில மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பொழிவு அதிகரிக்கும். நீலகிரி மாவட்டத்தில் சாரலாக இருந்தாலும் காற்று மட்டும் இருந்தாலும் மீண்டும் மதியத்துக்கு மேல நீலகிரி மாவட்டத்திற்கு மழை அதிகரிக்கும். அதாவது அதே போல பாலக்காட்டு கணவாயில இல்லாத மழை மீண்டும் தொடங்கும். பொள்ளாச்சி, அதாவது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அப்பாஜி கவுண்டர் முதலில் நுழைந்த மழை அது அப்படியே செஞ்சேரி மலை வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் கொடுத்தது. அதே போல இன்றைக்கும் மதியத்துக்கு மேல் மாலையில கொடுக்கலாம். ஆனால் காலையில வாய்ப்பில்லை. மதியம் 1:30 மணிக்கு மேலதான் அந்த மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியே படிப்படியாக மழைப்பொழிவானது கொஞ்சம் கொஞ்சமாக மாலை இரவு மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு 28, 29, 30 தேதிகளில். காரணம் என்னன்னா அடுத்த காற்று சுழற்சி உருவாகி 29, 30 தேதிகளில் காற்று சுழற்சி உருவாகி தான் அது தாழ்வு நிலையா மேற்கு வங்கத்தோட ஒட்டி ஒடிசாவோட வடக்கு பகுதிக்கு அமைய போகிறது. இதன் காரணமாக 28, 29, 30 தேதிகளில் தென் மாவட்டங்கள்லையும் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியில தென் மாவட்டங்கள்லையும், அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்திற்கும், அதை விட சற்று கூடுதலாக சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை போன்ற மாவட்டங்களுக்கும், அதைவிட சற்று கூடுதலாக ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி, கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும், அதை விட சற்று கூடுதலாக டெல்டா மாவட்டங்களுக்கும், அதை விட சற்று கூடுதலாக அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்திற்கும், அதை விட சற்று கூடுதலாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் அப்படியே திருவண்ணாமலை, அதை விட கூடுதலாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் இருக்கும். ஆக தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் வடகோடியில அதிகமாகவும் இருக்கும். ஆனாலும் அது வெப்பசலன மாலை இரவு மழைப்பொழிவாக ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதல் குறைவாகவும் ஏற்ற இறக்கத்துடனும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவானது தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்கு வரை தொடர இருக்கிற நிலையில மாலையில மட்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா எல்லையோர பகுதிகளில் தீவிரமடையும். பகல்ல கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் வெயில் வந்தாலும் மாலை இரவு மழைப்பொழிவு அங்கேயும் கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு வெப்பத்தால் லேசாகி மேலெடுந்து உள் மாவட்டங்கள்லையும் மாத இறுதி நாள்லையும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகள்லையும் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள்லையும், குறிப்பாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழை, நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை, பெரிய மழை இல்லைங்க, பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து வயல்களை நிரப்பிவிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். மாலை இரவு லேசான மிதமான மழைப்பொழிவு வரக்கூடிய மாத இறுதி நாட்கள் மற்றும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளிலே கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் 3க்கு அப்புறம் ஒரு 2-3 நாள் தீவிரம் குறைவாக இருந்தாலும் ஆகஸ்ட் 2வது மற்றும் 3வது 4வது வாரத்தில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய அமைப்பு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளில் அமைய இருக்கிற காரணத்தினால மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 2வது வாரத்திலிருந்து தீவிரமடையும். அது ஏற்கனவே நிரம்பியிருக்கூடிய அணைகளையும் நிரப்பும். உபரி நீர் திறப்பதும் அளவிற்கு மழைப்பொழிவு ஆகஸ்ட் 2வது 3வது வாரத்தில் கொடுக்கும், ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் அக்டோபர்லையும் அதே போல தென்மேற்கு பருவமழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு, அதாவது அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாளுக்கு முன்னாடி ஒரு வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆகவே வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 23 தொடங்கும் பொழுது நல்ல ஒரு பருவமழையை நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல தமிழ்நாட்டில கடலோர மாவட்டங்களுக்கு பிளஸ் பிளஸ் மழையும் உள்ளே பிளஸ் மழையும் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் மழை பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.